ஓம் மகா கணபதியே நமக. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். நாம் இன்றைய பதிவில் பார்க்கப் போவது மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் என்ற முழு பெயரை கொண்ட திரு எம்ஜிஆர் அவர்களின் ஜாதகத்தை சுமார் ஒரு வருடங்களுக்கு முன்பு விளக்கி போட்டு இருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்டில் எம்ஜிஆர் பிறந்த தேதி வேறு என்று கமெண்ட் செய்திருந்திருக்கிறார்கள். வெளிப்படையாக அறிவிக்கப்பட்ட தேதியும் பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு என்பதாகும். ஆனாலும் அவருடன் நெருங்கி நெருங்கி பழகியவர்களுக்கு அவரது உண்மையான பிறந்த தேதி தெரியும். அதிலும் குறிப்பாக பாலஜோதிடம் ஆசிரியர் வித்துவான் வே லட்சுமணன் என்பவர் எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமானவர். அவர்கள் பாலஜோதிடம் என்ற புத்தக ஆசிரியராகவும் சினிமா பட தயாரிப்பாளராகவும் சினிமா வசனகர்த்தாகவும் பன்முக திறமைகளை கொண்டவர். அவர் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பாலஜோதிடம் இதழில் எம்ஜிஆர் ஜாதகம் என்று போட்டு விளக்கம் கொடுத்திருந்தார். அதில் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு என்று தான் அவர் போட்டிருப்பார். நான் அப்போது சிறுவன், எனக்கு ஒரு இருபது வயது இருக்கும். வார வாரம் வரக்கூடிய பாலஜோதிடம் இதழை வாரம் தவறாமல் வாங்கி படித்து வருவேன். அப்போது அதன் விலை தொண்ணூறு காசுகள். இவ்வாறு அறிவிக்கப்பட்ட தேதி அறிவிக்கப்பட்ட தேதி வேறு, அவர் உண்மையான பிறந்த தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்று இரவு பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்திருக்கிறார். அவரது ஜென்ம லக்கணம் கன்னி. நாலில் சூரியன், ஐந்தில் ராகு புதன் சுக்கிரன், ஏழில் வியாழன் சந்திரன், பத்தில் சனி, பதினொன்றில் கேது, பன்னிரெண்டில் செவ்வாய். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த எம்ஜிஆருக்கு புதன் திசை சுமார் ஒன்பது வருடங்கள் நடந்துள்ளது.
இன்னொன்றையும் சொல்லியாக வேண்டும். திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் தனது ஜோதிடமெனும் தேவரகசியம் பாகம் இரண்டில் ராகு தரும் ராஜயோகம் என்ற தலைப்பில் இந்த ஜாதகத்தை பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தேதியில் பிறந்த ஜாதகத்தை அருமையாக விவரித்து சொல்லியிருப்பார். நாம் இப்போது பார்க்க போவது எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவங்கள் எந்தெந்த தசாபுத்தியில் நடைபெற்றன, அவை எவ்வாறு ஜாதகத்தோடு பொருந்தி போகின்றன என்பதை ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலாக சினிமாவில் நடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முப்பத்தி ஆறாம் ஆண்டு படம் வெளிவந்தது. முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலாக சினிமாவில் நடித்துள்ளார். சுக்கிரதசை சுயபுத்தியில் முதல் முதலாக நடித்துள்ளார். நடிப்பு துறையில் ஆர்வம் ஏற்பட காரணம் லக்னாதிபதி புதன் நடிப்புக்கு காரகன், சுக்கிரன் இசை நடனம் நடிப்புக்கு காரகன், Rahu cinema studio, photo studio, camera இவைகளுக்கு ராகு காரகன் ஆவார். அதனால் புதன் ராகுவுடன் இணைந்த சுக்கிரதசை சுயபுத்தியில், அதாவது சுக்கிரதசை சுக்கிர புத்தியில் முதலில் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்துள்ளார். பின்னாளில் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு தனது முதல் படத்தில் கதாநாயகர் கதாநாயகனாக நடித்தவரும் எம்ஜிஆருக்கு சினிமா வாய்ப்புக்கு கிடைக்க உதவியவருமான எம் கே ராதா அவர்களுக்கு விருந்து வழங்கும் பொது நிகழ்ச்சியில் எம் கே ராதா அவர்களின் காலில் விழுந்து வணங்கிய எம்ஜிஆரை கண்டு என்ன ஒரு பணிவு தன்னடக்கம் என்று பொதுமக்கள் வியந்தனர். அதனால்தான் வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைந்தார் என்றும் சொல்லலாம். பணிவுக்கான கிரகம் சனி. லக்னாதிபதி சனி வீட்டில் அமர்ந்து சனி லக்கணத்துக்கு பத்தில் புதன் வீட்டில் இருக்க அருகில் புதன் வீட்டில் இருக்க இருவரும் பரிவர்த்தனையாகி இருப்பதாக பணிவை தரும் பணியை அந்த பண்பை கொடுத்தது. பத்தாம் இடத்து சனிதான் அவரை முதலமைச்சர் ஆக்கியது என்று வித்வான் லட்சுமணன் அவர்கள் எழுதியிருந்தார்கள். எம்ஜிஆர் போன்ற லக்னாதிபதி லக்கணம் வலுப்பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் பதவியை சனி கொடுத்தது என்றும், லக்னாதிபதி வலு குலைந்தவர்களுக்கு சனி பத்தில் அமர்ந்தால் மந்திரிக்கு சமமான பதவி கிடைக்கும் என்றும் வித்வான் வே லட்சுமணன் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். பாலஜோதிட முதலிலே நான் பார்த்தது இன்றும் நினைவில் இருக்கிறது.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி எம்ஜிஆர் அவர்கள் துப்பா துப்பாக்கியால் சுடப்பட்டுக்கு சுடப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு பின் உயிர் பிழைத்தார். இது அனைவரும் அறிந்த செய்தி. இதை எம்ஜிஆர் அவர்கள் ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது சந்திரதசை சுக்கிர புத்தியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. உபயலக்கணத்திற்கு ஏழு பதினொன்று கூடியவர்கள் மாரகாதிபதி ஆவார்கள். தசாநாதன் பதினொன்று கூடியவராகி ஏழாம் இடமாகிய மாரகஸ்தானத்தில் அமர்ந்து தசை நடத்தியதாலும் புத்திநாதன் சுக்கிரன் ரெண்டு கூடிய பொது மாரகாதிபதியாகி மூணு எட்டு கூடிய செவ்வாயின் சாரமாகிய அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்க செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் வந்து ஆறாம் இடத்தையும் நாலாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் பார்த்ததால் மூன்றாம் இடம் கழுத்தை குறிக்கும் இடமாகும். ஆகவே கழுத்தில் குண்டு வாய்ந்து மாரகத்துக்கு சமமான கண்டத்தை கொடுத்தார் என்றும் சொல்லலாம். வலுப்பெற்ற வியாழன் லக்கணத்தை பார்த்ததாலும் லக்னாதிபதி புதனும் ஆயுள்காரகன் சனியும் பலமாக இருந்தாலும் அவருக்கு அவருக்கு உயிருக்கு ஆபத்தில்லாமல் அந்த நேரத்தில் உயிருக்கு ஆபத்தில்லாமல் பிழைத்து கொண்டார். இந்த சம்பவங்களை இந்த இரண்டு சம்பவங்களோடு இத்துடன் நிறுத்திக் கொள்வோம். மொத்தமாக அனைத்து சம்பவங்களையும் ஆய்வு செய்து போட்டால் பதிவு நீளமாகி பெரியதாகிவிடும். ஆகவே மற்ற சம்பவங்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யவும் என்று சொல்லி அனைவரும் நலமாக இருப்பீர்கள் வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.